ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி,
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி,
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி,
ஓம் சக்தி பராசக்தி,
ஓம் சக்தி பராசக்தி,
ஓம் சக்தி பராசக்தி,
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி,
எப்படியோ துர்கா நினைச்ச விஷயத்த சாதிச்சிட்டா பாருங்களேன்.
இவ்ளோ தூரம் நம்ம எல்லாரும் சொல்லியும் அவளுக்கு அவ தலையில தான் கிரீடம் ஏறணும், அவ தலைமையில தான் இந்த வேப்பல திருவிழா நடக்கணும்னு ஆசை.
இப்படி ஒரு அழுத்தமான பொம்பளைய நான் இதுவரைக்கும் பார்த்ததே இல்லக்கா.
ஐயா, எனக்கு இன்னும் கூட மனசு கேட்கல. ஊருக்கு வந்த பெரியவர் நீங்க ஒதுங்கி நிக்கிறதும், இந்த துர்கா என்னவோ ஊரு பெரிய தனம் கணக்கா எல்லா பூஜையும் அவ செய்யறதும் எனக்கு மனசு ஒப்பலையா.
இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு தான் நான் பண்றதுல பெருசா விருப்பம் இல்லையே.
யார் யாரோ சொன்னாங்கன்னு நீங்களும் தள்ளி நின்னு வேடிக்கை பாக்குறீங்க. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவ குடிய கெடுக்கிறவ அந்த துர்கா நல்லவ வேஷம் போட்டு இங்க பூஜை பண்ணிட்டு இருக்கா. இதெல்லாம் எங்க போய் சொல்றது?
துர்காம்மா இங்க வா, எல்லாருக்கும் ஆராத்தி காமிச்சிட்டு வா.
ம்.
நடுங்குது அங்கே இடி முழங்குது, என் தாயி வர அண்டா நடு நடுங்குது. மாரி மகமாயி திரி சூழியம்மா நீலியம்மா வேட்டையாடி வந்திரங்கு வீரமக காளியம்மா.
உலகளந்த நாயகியே உக்கிரமா நீ எழும்பி எங்கள் உயிர் காக்க நீயும் வாடியம்மா வாடியம்மா.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி,
ஓம் சக்தி
பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி,
பராசக்தி.
கோதுமை, நெல்லு, துவரை, பாசிப்பருப்பு, கொண்டக்கடலை, மொச்சை, எள், உளுந்து, கொள்ளு எல்லா நவதானியங்களும் ஒண்ணு சேர்த்து கட்டி இந்த நவதானியத்தை காப்புக்குள்ள வைக்கிற ஆத்தா, உனக்கு எந்த குறையும் வராம விழா எடுக்கிறோம். எங்களை நீதான் ஆத்தா வழி நடத்தணும். தாயே அங்காள பரமேஸ்வரி, அகிலாண்டேஸ்வரி, ஆதி பராசக்தி, ஓம்கார பகவதி, ஓம் சக்தி பராசக்தி, பராசக்தி.
ஓம் சக்தி,
கம்பீர வனதுர்க்கையே, ஜெய வீர ஜெய துர்க்கையே, காமாட்சி மீனாட்சி மகமாயியே, அங்காளி செங்காளி அங்காரியே, தூண்டாமணி விளக்கில் கனகோபம் காட்டுகிற சண்டி சாமுண்டி பகவதி தாயே, கருணாகவள்ளியே சிவனாக.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி, பராசக்தி, ஓம் சக்தி
காளியே, மாங்கல்ய வரம் தரும் மாதேஸ்வரி, மாங்கல்ய வரம் தரும் மாதேஸ்வரி, மாங்கல்ய வரம் தரும் மாதேஸ்வரி, மாங்கல்ய வரம் தரும் மாதேஸ்வரி.
ஓம்காரமழையோடு ஓயாமல் நீராடும் ஓம் சக்தி திரிசூலியே.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
மாயமே விளையாட மாங்கல்யம் சதிராட கண்டாயோ சிவசக்தியே.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
மௌனத்தில் சூலம் மயக்கத்தில் நாகம் என் பாடல் கேட்கின்றதே. தாயே உன் பாதம் கற்பூர தீபம் என் தாலி பலம் கேட்கின்றதே. நீதியின் கண்ணை திற என் மஞ்சளின்
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி,
ஒரு நிமிஷம். ஹலோ.
என் குலம் வாழ நீயே துணை. ஓம்காரமழையோடு ஓயாமல் நீராடும் ஓம் சக்தி திரிசூலியே.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
சிவனாரின் இடபாகம் கொடியேறி உலகத்தை காத்தாயம்மா. கலிகாலம் பெண்ணிற்கு அழகான மஞ்சள் பூசீதனமாய் தந்தாயம்மா. நான் கூட உன் பிள்ளை அறிவாயடி, ஏன் இந்த பழிபாவம் அறியேனடி. சொல்லென்று சொல், சில்லென்று சொல், அருள்வாக்கினை உன் திருவாக்கினை. நில்லென்று சொல், நில்லென்று சொல், ஒரு தூக்கினை உயிர் கேட்டினை. உன் நெஞ்சில் ஆடுதடி திருமாங்கல்யம், அது போல தாலிபலம் உறுதிபட செய்து விடு. ஆலயத்தில் ஒளி வீசும் மணி தீபங்கள், என் வீட்டின் வம்சமது வெளிச்சம் பெற வந்து விடு.
என்னையாச்சு?
என்னையா என்னையாச்சு சொல்லியா?
ஐயா, குளத்துல மருமக சாவித்திரி அம்மா குளத்துல செத்து கிடக்குங்கய்யா.
என்ன?
ஆமாங்கய்யா.
ஐயோ, என்னையா சொல்ற? ஐயோ ஐயோ சாவித்ரி, ஐயோ சாவித்ரி, என்னமாச்சு? கடவுளே, ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ சாவித்ரி, என்னமாச்சு?
யோ, என்னையா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? போய் தூக்கிட்டு வாங்க மேல.
ஐயா போங்கய்யா, தூக்கிட்டு வாங்கய்யா, தூக்கிட்டு வாங்கய்யா அவங்கள.
ஐயா பாருங்க, எப்படி கிடக்குறாரு பாருங்க ஐயா.
சீக்கிரம் போங்க.
ஐயோ ஐயா, ஐயோ, அட கடவுளே, ஆண்டவா, ஐயோ ஐயா, இந்த கொடுமையை பாருங்க ஐயா. ஐயா ஐயா, ஐயோ, என் மருமக நிலைமையை பாருங்க ஐயா. ஐயா,
சாவித்ரி, சாவித்ரி,
என்ன பண்ணுவேன்? அம்மாடி, மாமா மாமான்னு பாசமா கூப்பிடுவியே, எனக்கு இனி யாருமா மாத்திரை மருந்து கொடுப்பா? இந்த மாமாவை தவிக்க விட்டு போயிட்டியே. ஐயோ கடவுளே, ஐயோ ஆத்தா, ஐயோ ஆத்தா, இது என்னத்தா சோதனை, இப்படி கிடக்குறாரு பாருங்க. ஐயோ,
இவ எதுக்காக இப்படி திடீர்னு தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு தெரியலையே. இப்படி பொசுக்குன்னு ஆத்துலயும் குளத்துலயும் விழுந்து சாக வேண்டியது, கடைசியில நியூஸ் கேஸ்ன்னு நாம தான் அலைய வேண்டியது.
ஐயோ,
என்ன பிரச்சனையோ இப்படி யார்கிட்டையும் சொல்லாம குளத்துல விழுந்து உயிரை விட்டுருக்கா. என்னமோக்கா. ஷோ, சில ஜென்மங்க இருக்கே இப்படி எல்லாம் உயிரை விடுதுங்க, சில ஜென்மங்க இருக்கே உயிரை எடுக்குதுங்க.
அம்மா, இப்படி எங்களை தவிக்க விட்டு போயிட்டியே.
ஐயோ, ஏன்டி இப்படி பண்ண? என்னடி பிரச்சனை உனக்கு? மனசை விட்டு பேசிருக்கலாம்ல, இல்ல யார்கிட்டயாவது சொல்ல இருக்கலாம்ல.
ஐயோ, இந்த குளத்துல பாக்குற
என்னாச்சு? தர்மகர்த்தா மருமக சாவித்திரி அம்மா செத்து கிடக்காங்க.
எதுக்கு இப்ப சாவித்திரி தற்கொலை பண்ணிக்கிட்டா? ஒண்ணுமே புரியலையே. ஐயா, உங்களுக்கும் சாவித்திரிக்கும் ஏதாவது தகராறு நடந்துச்சா?
என்ன கௌரி, வார்த்தையெல்லாம் வேற மாதிரி வருது. உனக்கு என்ன, என் மருமகளை நானே கொண்டு இருப்பேன்னு சந்தேகமா இருக்கா? நீ சொல்லுவ,
தர்மகர்த்தா, அவசரப்பட்டு வார்த்தையை விடாதீங்க.
பின்ன பாருங்க ஐயா, என்ன கேக்குறான்னு அந்த பொண்ணு.
கேட்காமலே சொல்றீங்கன்னா அது உண்மையா இருக்குமோன்னு சந்தேகப்படுறதுல தப்பு இல்லையே.
இத பாரு, வார்த்தை நீளுது. ஏதோ சாமி பொண்ணு அருள் வாக்கு சொல்றவளா இருக்கியேன்னு நான் அமைதியா இருக்கேன், இல்ல வேற மாதிரி ஆயிரும். நானே என் மருமகளை பறி கொடுத்துட்டு வார்த்தை வராம இருக்கேன். நீ வாய்க்கு வந்தபடி பேசாத கௌரி.
கௌரி விடு கௌரி. சாவித்திரி இந்த நிலைமையில பாக்க எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு, அவருக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
எல்லா போராத காலத்துக்கும் நீ தாண்டி காரணம். நீ எப்ப எங்க வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சியோ அப்பவே எங்க குடும்பம் அழிய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப உன் கையால கொடிமரத்தை ஊனி கூட முடிக்கல, அதுக்குள்ள ஊருக்குள்ள சாவு விழுந்து போச்சு. தரித்திரம் பிடிச்சவளே, உன்னை வேப்பில திருவிழா பண்ணக்கூடாதுன்னு சொல்லியோ அவ்வளவு தூரம் தெனாவட்டா பண்ணுனல, அதுக்குதான் இப்போ பெரிய தண்டனை கிடைச்சிருக்கு.
காவேரி அம்மா, என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? எதுக்கு துர்காவை பத்தி இப்படி தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
இவ வேற.
ஹே குட்டி பிசாசே, என்னடி பிரச்சனை உனக்கு? பெருசா நீயே சாமி மாதிரி பேசுற. நாலு பேருக்கு குறி சொன்னா நீயே கடவுளாயிடுவியா?
ஏங்க, அருள்வாக்கு சொல்ற பொண்ண இப்படி பேசுறீங்க?
அவ சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? அவ அங்க கைய வச்ச உடனே இங்க ஒருத்திக்கு கை நாடியே அடங்கி போச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? சாமி குத்தம் ஆயிடுச்சுன்னு தானே அர்த்தம். அத பாருங்க, முகத்துல மஞ்சள், நெத்தியில குங்குமம், பார்த்தா ஏதோ சாமி குத்தமாகி பித்த புடிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்ட மாதிரி தெரியுது.
அந்த ஸ்லேட்ல கூட ஏதோ சூளம் இருக்கு. எல்லாமே ஒரே குழப்பமா இருக்கு. யாருமே பார்க்காத நேரத்துல இப்படி சாவித்திரி செத்து கிடக்கிறது, காப்பு கட்டும் போது கெட்ட செய்தி வந்தது, எல்லாமே இப்படி தப்பா இருக்கு.
இந்த வீணா போன மூதேவி கைய வச்சு ஆரம்பிச்சா, அதுக்குள்ள பாவம் தர்மகர்த்தா வீட்ல பெரிய காரியம் பண்ற மாதிரி ஆயிடுச்சே.
ஐயோ,
இந்த கொடுமையை எங்க போய் சொல்றது?
அன்னைக்கே நான் படிச்சு படிச்சு சொன்னேன், என் பேச்ச யாரு கேட்டீங்க? எல்லாருமா சேர்ந்து என் வாய் அடைச்சிட்டீங்க. இப்ப என்னாச்சு பாத்தீங்கல்ல? அநியாயமா என் மருமக செத்து கிடக்குறா. இப்ப யாருக்கும் எந்த நஷ்டமும் இல்ல, எனக்கு தான் எல்லாமே போச்சு ஆத்தா. ஐயோ.
அண்ணே, ஏன் எல்லாரும் இப்படி பேசுறீங்க? நான் என்ன பண்ணிட்டேன்? நான் ஜெயிலுக்கு போனது ஒரு தப்பான கேஸ்னு கோர்ட்ல நான் நிரபராதின்னு சொல்லிட்டாங்க. நான் சுத்தமானவ. என் வாழ்க்கையில எனக்கு தெரிஞ்சு நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணல. அப்படி இருக்கிறப்ப அந்த மாசாணி அம்மா நான் விரதம் இருந்து பூஜை பண்ணி வருஷம் வருஷம் இந்த வேப்பில திருவிழாவை எப்படி ஏத்துக்காம போயிருவா? நீங்களே சொல்லுங்க பாப்போம்.
ஏய், பசு மடியில கொசு கடிச்சாலும் அது பால் குடிக்காது, ரத்தம் தான் குடிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீ எங்க இருந்தாலும் உன் நேரம் உன் ராசி எதுவுமே விளங்காது, நாசமா தான் போகும்.
இங்க பாரு துர்கா, யாருமே உன் மேல பழி போடணுங்கிற எண்ணத்துல பேசல. ஆனா இருக்கிற சூழல் அந்த மாதிரி இருக்க, என்ன பண்ண சொல்ற? இந்த பொண்ணு 2 நாள் முன்னாடி இறந்திருக்கலாம், இல்ல 2 நாள் பின்னாடி இறந்திருக்கலாம். இப்படி சரியா நீ காப்பு கட்டுற நேரத்துல இறந்திருக்கான்னா ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம். இந்த நேரத்துல குளத்துல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கா சாவித்திரி. இந்த விஷயத்துல எல்லாருக்குமே ஒரு குழப்பம் தானே இருக்கும்.
ஒச்சாயி, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, அந்த ஊருக்குள்ள பிரச்சனை ஆரம்பமாயிடுச்சுன்னு. அந்த கௌரி துர்கா யாருமே நிம்மதியா இருக்க முடியாதுன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்ல. இப்ப பாத்தியா, நான் சொன்ன மாதிரியே நடந்து போச்சு.
காலனையா, நீங்க சொன்ன மாதிரியும் நீங்க நினைச்ச மாதிரியும் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. அந்த துர்காக்கும் கௌரிக்கும் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை ஆரம்பமாயிடுச்சு. அந்த தர்மகத்தாவோட மருமக இறந்து போனதுனால ஊருக்குள்ள எல்லாரோட நிம்மதியும் போயிடுச்சு.
<laughs> இனிமே அந்த ஊருக்குள்ள யாருமே நிம்மதியா இருக்கவே முடியாது. அந்த ஊரும் அந்த ஊர்ல இருக்கிற மக்களும் நாசமா அழியட்டும். பொறுத்திருந்து பாப்போம் அந்த கௌரி என்ன பண்றான்னு. முடிஞ்சா அந்த கௌரி இனிமே அவ சக்தியை பயன்படுத்தட்டும். வர்ற வேப்பிள்ளை திருவிழாவுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கிற இந்த யுத்தத்துல ஜெயிக்க போறது அந்த கௌரியா இல்ல இந்த கால நானும் பாத்துருவோம்.
என்ன நடக்குதுங்க? இப்பதான் சின்ராசு சொல்லி விஷயம் கேள்விப்பட்டு நேரா இங்க வந்தேன். இங்க வந்து பார்த்தா என்ன துர்கா, நீ காப்பு கட்டுல இருப்பேன்னு பார்த்தா ஊர் முழுக்க இங்க கூடி இருக்கீங்க. அதான் பதறி அடிச்சு வந்தேன். சாவித்திரி இறந்து போயிருக்கிறத பார்க்க ரொம்ப பதட்டமா இருக்கு. இல்ல, இதுக்கு மேல நம்ம எதுக்காக காத்து இருக்கணும்? நம்ம இமீடியட்டா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவோம். அவங்க வந்து விசாரணை பண்ணட்டும். அப்பதான் உண்மை என்னன்னு தெரியும்.
இப்ப எதுக்குங்க போலீஸ்க்கு போன் பண்ண போறீங்க?
ஏங்க இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, சும்மா நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, எனக்கு என்னவோ இந்த சாவு தற்கொலையா இருக்கும்னு எனக்கு தோணல. இதுல வேற ஏதோ பிரச்சனை இருக்கு.
இந்த தம்பி, என்ன தம்பி வேற மாதிரி பேசுறீங்க? என்னமோ என் மருமக சாவுல குழப்பம் இருக்கிற மாதிரி கை காட்டுறீங்க.
ஐயா, நான் சரியா தான் பேசிக்கிட்டு இருக்கேன். தற்கொலை பண்ணி சாகுறவங்க இந்த மாதிரி முகத்துல மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு ஏன் சாகணும்? காப்பு கட்டுற நேரத்துல எதுக்கு சாவித்திரி பணத்தை வெளியெடுக்கணும்? முதல்ல இது யார் பார்த்தா?
நம்ம மயிலுபுரத்து துரசிங்கம் தான் இந்த குளத்துல சாவித்திரி இறந்து கிடக்கிறத பார்த்துட்டு தகவல் சொன்னாரு.
எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கு. இல்ல, அவங்க கழுத்துல ஏதோ கோடு மாதிரி இருக்கு. ஆஹா, இதெல்லாம் சரியில்லை. இதுக்கு பின்னாடி ஏதோ இருக்கு.
அதுக்கு தானே ஊர் பெரியவங்க, சாதி சனம், மக்க மனுஷங்க எல்லாம் ஒன்னா கூடியிருக்கோம். ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிருக்கு, என்ன ஏதுன்னு விசாரிக்க வேணாமா?
இங்க பாருங்க, அது கொலையா தற்கொலையான்னு நீங்க முடிவு பண்ணக்கூடாது. போலீஸ் விசாரிச்சு முடிவு பண்ணுவாங்க. எனக்கு என்னவோ இது தற்கொலை மாதிரி தோணல. நல்லா பிளான் பண்ணி நடத்தின கொலை மாதிரி தான் தெரியுது.